நெக்ஸ்ட், இப்ப இந்த மாதிரி முடியறச்சே இந்த என்று வந்தால் இன் கொக்கியிட்டு மெய்க்குறிகள் பாதியாக்கப்படும். ஸோ எந்த மெய்க்குறியோட வேணும்னாலும் இந்த இந்தங்கிறது வரும். அப்ப இந்தங்கிறது முடிஞ்சாலே என்ன பண்ணலாம்? அந்த முடியறதுக்கு முன்னாடி இருக்கிற மெய்க்குறி என்னவோ அந்த மெய்க்குறிக்கு இன்னு அப்படிங்கிற கொக்கியை போட்டுடணும். போட்டுட்டு அதை பாதியாக்கணும். அப்படி போட்டால் அந்த இந்த அதுக்காக பாதியாக்கிருக்கோம்னு அர்த்தம். அப்ப இன்னுங்கிறது இந்த இன்னுக்கு கொக்கியை போட்டுருக்கோம். இப்போ பாருங்க, பந்தல். பந்தல்ல என்ன வருது? இது வருது. ஆனா இப்போட என்ன பண்ணணும்? இன் கொக்கியை சேர்க்கணும். சேர்த்துட்டு பாதியாக்கணும். அப்புறம் இது மட்டும்தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கவனிச்சு எழுதணும். பாதியாக்குற அந்த அதுக்கப்புறமா இன் கொக்கி இப்படி போற மாதிரி போகும், அப்படியே இல்லை. ஸோ நாம இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த முழுக்க நம்ம உள்ள கொண்டு போகல. ஸோ இப்போ அதை பாதியாக்கி இன் கொக்கி இல்லை பந்தல் குந்தகம். இதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இப்ப என்ன பண்ண போறோம்? இந்த தாருக்காக இந்த இக்க பாதியாக்க போறோம். இந்த இன் சவுண்டுக்காக கொக்கி போட போறோம். இக்கு பாதியாக்கி இன் கொக்கி பின்னாடி முழுக்க உள்ள க. ஸோ கம். ஸோ அது குந்தகம். அடுத்தது மந்திரி. மந்திரி வந்துச்சுன்னா இம்ம பாதியாக்கி இன் கொக்கி சேர்க்கிறோம். தென் இர் மந்திரி. நிபந்தனை. இதுல முதல்ல ஒரு ந வருது, அதுக்கப்புறம் ப வருது, அதுக்கப்புறம் இந்து வருது, த வருது. இதுக்காக பாதியாக்க போறோம். எதை? இப்பதான். அப்ப இன் கொக்கி சேர்க்கிறோம். அப்ப முன்னாடி ஒரு இன் வருது. ஸோ எப்படி போட போறோம்? இன்னு இப்ப பாதியாக்கி இன் கொக்கிய காமிச்சிட்டு பின்னாடி நை நிபந்தனை. நிபந்தனை. சுதந்திரம். அதே மாதிரி இந்த இது அதுக்காக இத்த பாதியாக்க போறோம். அதுக்கு முன்னாடி சுழிய சேர்க்க போறோம். இசு இத்த பாதியாக்கி இன்கொக்கிய சேர்த்துட்டு இரு இம்ம சுதந்திரம். கேந்திரம். இக்க பாதியாக்குறோம், இன்கொக்கி சேர்க்கிறோம், அப்படியே இரு இம்ம கேந்திரம்.
கல்லு யூஸ் பண்ண போறோம். அதோட இது அந்த இதுக்காக பாதியாக்க போறோம், இன் கொக்கி சேர்க்க போறோம். ஸோ இப்ப கல்ல பாதியாக்கி முடிவுல இன் கொக்கி கலந்து ஜெய்ஹிந்த் இஜ்ஜு போடுறோம். மேற்கோடு இக்கு அதோட பாதியாக்கி இன் கொக்கி ஜெய்ஹிந்த். அடுத்தது இஷ்ட என்பதற்கு சுழி, சிறிய சுழி இட்ட. இதுல நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. சாதாரணமா என்ன பண்ணுவோம், இஷ்ட அப்படின்னு வந்தாலே நிறைய பேர் அதனோட ப்ரொனன்சியேஷன் வித்தியாசமா பண்ணுவாங்க. ஆக்சுவலா அது சான்ஸ்கிரிட் வேர்டு தான், மீன் எழுத்து, அந்த இஷ்ங்கிறது வடமொழி எழுத்து. அப்ப வந்து கஷ்டம்னு தான் சொல்லணும், இஷ்டம் புஷ்டி அப்படிதான் சொல்லணும். அதை எல்லாரும் கஷ்டம் புஷ்டம் அப்படிதான் சொல்றது, அது தப்பு. ஆனா இங்க என்ன பண்ணிட்டாங்க, சுருக்கெழுத்துல அந்த இஷ்ட பாதியாக்கி போடுறதுக்கு பதில நம்ம இசையே பாதியாக்கி உங்களுக்கு சுலபமா கஷ்ட அப்படின்னு சொல்லாம கஷ்ட அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி போடுறோம். ஆனால் எழுதும் பொழுது இஷ்ட அப்படின்னு தான் எழுதணும், அது தப்பு பண்ணிடக்கூடாது. சோ இஷ்ட அப்படின்னு வந்துச்சுன்னா சிறிய சுழிய போட்டு இட்ட பாதியாக்கணும் என்பதற்கு இதற்குரிய என்ற குறி பயன்படுத்தப்படும். இப்ப புஷ்டி அப்படின்னு வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப போட்டு சிறிய சுழிய போட்டு இதுல பாதியாகும் புஷ்டி. இஷ்டமான அந்த ஈ சிம்பலோட இச காமிச்சு இட்டுல பாதி போட்டுட்டு இஷ்டமான. தென் தூர திருஷ்டி கொக்கி ரே தூர தரு, இது தருக்கு வந்து திருன்னு படிச்சிருக்கோம், அதுலேருந்து இஷு இட் ஹால் தூர திருஷ்டி. நெக்ஸ்ட் முழு அளவு இட்டு இட்டு, அதாவது ஃபுல் லென்த் இட்டு இட்டு. பாதியாக்கப்பட்ட இட்டு இட்டுக்கு பின் ஹால்டா போடக்கூடிய இட்டு இட்டுக்கு பின்னாடி வந்துச்சுன்னா தனித்து எழுதப்படும், ரெண்டையும் ஜாயின் பண்ணக்கூடாது. இப்ப இதுல பாத்தீங்கன்னா பட்டாடை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த இட்டை இட்டுக்காக பாதியாக்கும் பட்டா டை. அப்ப இது பாதியாக்கப்பட்ட ட, இது முழு அளவு உள்ள ட. ஸோ எப்படி போட போறோம், இப்பு இட்டா பட்டா. அப்ப இந்த டை தனியா பக்கத்துல எழுதணும், இப்படி ஜாயின் பண்ணி எழுதணும். பட்டா டை. கட்டிடம், இந்த இட்ட இட்டுக்காக பாதியாக்கும், பின்னாடி இருக்கிறது அந்த ட, அதை டிஸ்ஜாயின் பண்ணி எழுதணும். இட்டு இட்டு ஆல்டர் கட்டி இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்றேன், English Shorthand இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அதுல இதே Halving Principle உண்டு. நிறைய பேர் English Shorthand படிப்பீங்களா? அதுக்கு தலைகீழ் இந்த ரூல். இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட்ல பாத்தீங்கன்னா இதுல வந்து முதல்ல ஹால்டு ஸ்ட்ரோக்ஸ் வருது, அப்புறம் ஃபுல் லென்த் ஸ்ட்ரோக்ஸ் வருது இல்லையா? இங்கிலீஷ்ல தலைகீழ், முதல்ல ஃபுல் லென்த், அப்புறம் ஹால்ட்டை டிஜாயின் பண்ணி எழுதணும். ட்ரீட்டட், டைட்டன்ட், எடிட்டட், கிரெடிட்டட் அந்த மாதிரி எல்லாம் வரும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் ஷார்ட் ஹேண்ட்ல வரும் பொழுது ஹால்டு ஸ்ட்ரோக்ஸ் முன்னாடி இருக்கும், முழு ஸ்ட்ரோக்ஸ் பின்னாடி இருக்கும். அடுத்தது இன்னு, இன்னுக்கு முன்னாடி பாதியாக்கப்பட்ட மெய்க்குறிகள் தனித்து எழுதப்படும். சோ இன்னுக்கு முன்னாடி வரக்கூடிய பாதியாக்கப்பட்ட மெய்க்குறிகளை தனியாக தான் எழுதணும். பட்டினி அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த இன் இருக்கு, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்? பட்டினி படிப்பட பட்டவை பேஸ் பண்ணி, இப்ப நம்ம பட்டாடைக்கு பி இட்டா போட்டோம், அது மாதிரி இங்க போடல. இது படிப்பட பட்டை வச்சு என்ன பண்ணிருக்கு? பட்டி நீ இப்படி எழுதலாம். சபத்தினி இத்துக்காக பாதியாக்கணும், மிஸ் போட்டு பிஏ இத்துக்காக பாதியாக்கிட்டு இன்ன டிசைன் பண்ணி எழுதணும். சபத்தினி. அடுத்தது பாதியாக்கப்பட்ட இ இன் கொக்கியுடன் எந்த எந்தி இந்த ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தப்படும். அதாவது பாதியாக்கப்பட்ட இ, அப்ப எப்படி போடுவோம்? இ இப்படி போடுறோமா? இதுல பாதி தான் போட்டுட்டு அது என்ன பண்ணணும்? அதோட இன் கொக்கி, இந்த இன் கொக்கி சேர்த்து இந்த புள்ளி தான் எதுக்கு யூஸ் பண்ண போறோம்? எந்த எந்திங்கிறதுக்காக போட போறோம். ஸோ இப்ப எந்திரம் என்ன பண்ணலாம்? பாதியாக்கப்பட்ட இன் கொக்கியுடன் போட்டுட்டு பாக்கி ரே இர்ற வந்து சேர்த்துக்கிறோம். எந்திரம். எந்திரஜாலம் பாதியாக்கப்பட்ட இன் கொக்கி இரு இச்சு இல்லு இம் எந்திர ஜாலம். இதுல கவனிக்க சொல்லியிருக்கேன் என்ன, இந்திரன் ஒரு வார்த்தை தமிழ் சுருக்கெழுத்துல அந்த வேர்டையே எப்படி எழுத சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னா, இதுல எந்த வரலேனாலும் இந்திரங்கிற வார்த்தைக்கு நாம இதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்ப என்ன பண்ணலாம்? இந்திரன் அப்படின்னு வந்ததுன்னா பாதியாக்கப்பட்ட போட்டு இரு இன். அதே மாதிரி இப்ப இங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த எந்த எந்தி இதுல எல்லாம் நம்ம பாதியாக்கப்பட்டது தானே யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அதுல வந்து முன்னாடி உயிர்க்குறிகள் வந்திருக்கா அப்படின்னு சொன்னா உயிர்க்குறிகள் இல்லை. அப்ப இயந்திரம் இயந்திர ஜாலம் வந்தாலும் இதே போட்டுக்கலாம், எழுதும் போது அதை சேர்த்து எழுதிக்கலாம். அப்ப ஈ சிம்பல் போடணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே, இன்னும் சிலது இருக்கு, இப்ப பார்க்கலாம். நெக்ஸ்ட், பாதியாக்கப்பட்ட மெய்க்குறிகளுடன் இம்சுழி சேர்க்கப்படும். ஸோ அப்ப எப்படி சேர்த்து எழுதுவோம்னா, இப்படி சேர்த்து கடைசியில போட போறோம், சேர்த்து படிக்கிறோம். அப்ப நோட்டம் அப்படின்னு வந்ததுன்னா இன்னு எழுதுவோம், இட்டுல பாதி ஆக்கிட்டு இம் சுழிய சேர்க்கிறோம், நோட்டம். கூட்டம், இக்கு போடுறோம், இட்டுல பாதி ஆக்கிட்டு இம் சுழிய சேர்க்கிறோம், கூட்டம். ஆட்டம், ஆ சிம்பல் போடுறோம், இட்டுல பாதி ஆக்கிட்டு இம் சுழிய சேர்க்கிறோம், ஆட்டம். ஸோ பாதியாக்கப்பட்ட மெய்க்குறிகளுடன் சேர்க்க முடியும். ஓகே.